இந்த மாதம் முழுக்கவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இந்த நீண்ட நாளாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த நேர்த்திக்கடன் செலுத்திட்டு வரணும், இந்த இடத்துக்கு போயிட்டு இந்த தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும், எங்கள் குலதெய்வம் ஊரில் இருக்க அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் அன்பு நண்பர்களே நீண்ட நாளாக பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த டூர் போகிறது, அந்த ஆலய தரிசனங்கள் செய்கிறது, தொலைதூர பயணங்கள் செய்கிறது, இதற்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு உண்டு. சரிங்களா? அப்போ அவங்கெல்லாம் முயற்சிக்கலாம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ அவர்களுக்கு உறுதியாக இந்த இடமாற்றங்கள் கிடைக்கும், இந்த ஆலய ப பயணங்கள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் அதை ஏற்றுக்கிடலாம், அது உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அப்போ வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கின்ற இந்த நண்பர்கள், ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன். சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் பத்து சதமானம். நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த பத்து சதமானம்ங்கிறது நாற்பது ஐம்பது சதமானமாக வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு. சரிங்களா? அது இல்லைன்னா ப வெறும் பத்து சதமானம் தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம், பத்து பலன்கள் சொல்கிறேன், அதில் ரெண்டு தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த ரெண்டு பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் பத்து சதமானம், உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதமானம் உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட்டை பொறுத்த மட்டிலும் உங்கள் ஜாதகத்தை கூட கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி முழு நட்சத்திரம், விசாகத்தினுடைய முதல் மூன்று பாதம். இதில் பிறந்தவங்க அனைவருமே இந்த துலா ராசிக்குள்ளாக வருவீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுங்க. அந்த விதத்தில் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, எப்படிப்பட்ட மாதமாக இந்த மாதம் அமைகின்றது என்றால், முதல் விஷயம், துலாத்தை பொறுத்த மட்டிலும் பெருவாரியான நன்மைகளை அடையக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது. அதில் முதல் விஷயம் வெளியிட வாய்ப்புகள். வெளியிடம் மீன்ஸ் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி. வெளிநாடு, வெளிமாநிலம்னு பிற அமைப்புகளுக்கு பிற இடங்களுக்கு யாரெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ, வெளிநாடு போகணும் வெளிமாநிலம் போகணும்னு யாரெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வெரி குட் பீரியட் அப்படின்னு கோச்சாரம் சொல்லுது. சரிங்களா? அப்போ அது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா அது உங்கள் இப்போ தஸ் தசாபுக்தி எடுத்து பார்க்கணும். ஜாதகத்தை பாருங்கள். யாருடைய ஜாதகம் அமைப்படி பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ போய்கிட்டு இருக்கோம், இந்த ஆகஸ்ட் மாதம் போகுது, தசையோ புக்தியோ போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அவங்களுக்கு கிடைக்கும். போகலைன்னா கிடைக்காது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் ப்ரெடிக்ஷன். சரிங்களா? அந்த மாதிரி. சரி, இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த மாதம் முழுக்கவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் குறிப்பாக இந்த நீண்ட நாளாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த நேர்த்திக்கடன் செலுத்திட்டு வரணும், இந்த இடத்துக்கு போயிட்டு இந்த தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும், எங்கள் குலதெய்வம் ஊரில் இருக்க அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் அன்பு நண்பர்களே நீண்ட நாளாக பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த டூர் போகிறது, அந்த ஆலய தரிசனங்கள் செய்கிறது, தொலைதூர பயணங்கள் செய்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு உண்டு. சரிங்களா? அப்போ அவங்கெல்லாம் முயற்சிக்கலாம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ அவர்களுக்கு உறுதியாக இந்த இடமாற்றங்கள் கிடைக்கும், இந்த ஆலய ப பயணங்கள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் அதை ஏற்றுக்கிடலாம், அது உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும், ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அப்போ வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கின்ற இந்த நண்பர்கள், துலாம் ராசியை சார்ந்த நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கடகத்தில் உங்களுக்கு புதன் அமரப்பெற்றிருக்கார், ஒன்பதுக்கு அதிபதி பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் இந்த மாதம். அது மிக யோக நிலை. சரிங்களா? அதுவும் குறிப்பாக இந்த முதல் ரெண்டு வாரம் வேலை வாய்ப்புக்கான அமைப்பு ரொம்ப பலமாக இருக்கின்றது, ட்ரை பண்ணுங்க. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஆறாம் இடம், யாருக்கு பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் இப்போ போகுதோ அவங்களுக்கு உறுதியாக அந்த அமைப்புகள் நன்றாக இருக்கும். சரிங்களா? உறுதியாக நன்றாக இருக்கும். அப்போ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம், வேலை கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு நல்ல உயர்வுகள், அங்கீகாரங்கள், பொறுப்புகள் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதுக்கு அதிபதி பத்தில் இருக்கார். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லை திடீர்னு நல்ல கிரெடிட்ஸ் கிடைக்கலாம், ஒரு பாராட்டுதல் கிடைக்கலாம், அங்கீகாரங்கள் கிடைக்கலாம், ஏதோ ஒன்று கிடைக்கலாம். இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் உங்கள் உத்தியோகம் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக அமைப்பாக அமையும். யாருக்கு அமையும் அதான் ரொம்ப முக்கியம். ஜாதக அமைப்பின்படி பார்த்தீங்கன்னாலும் உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ உங்களுக்கு நடக்குமானால் அவர்களுக்கு உறுதியாக இந்த உத்தியோகத்தில் ஏற்றங்களும் உத்தியோக மாற்றங்களும் அற்புதமாக அமையும் அப்படிங்கிறது பாயிண்ட்.
சரிங்களா? ஏன்னா தசாபுக்தி இல்லாமல் எதுவும் இங்கே சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வேறெங்கு சிறப்பான அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்ஃபர்ஸ் யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, நான் வந்து உத்தியோகத்துக்கு மாற்றத்துக்காக முயற்சி செய்கிறேன், என்ன ஒன்பதுக்கு அதிபதி பத்தில் இருக்காருங்க, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களாம் கூட இந்த மாதம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதுலேயும் குறிப்பாக ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவங்க இந்த சேஞ்சஸுக்கு ட்ரை பண்ணுங்க, உறுதியாக கிடைக்கும். உறுதியாக கிடைக்கும் நண்பர்களே, அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இதனை அடுத்ததாக துலா ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் தூக்கத்தில் ஒருவேளை நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனை இல்லை, பிற கிளைமேட் இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம ஊரை விட்டு. ஆனால் நம்ம பூர்வீகத்திலே இருக்கீங்கன்னா அடிக்கடி தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும் துலா ராசிக்காரங்களுக்கு. அப்போ உறக்கத்தை முறையாக வைத்துக்கொள்ள வேண்டும், நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு படுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் உங்கள் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்து அந்த பாவகிரகத்தின் தசாபுக்திகள், பாவகிரகம்னா சனியோ செவ்வாவோ ராகுவோ கேதுவோ, இந்த நாலு பேரில் யாரேனும் ஒருவர் இருந்து, அல்லது சூரியனையும் சேர்த்துக்கலாம், இந்த ஐந்து பேரில் யாரேனும் ஒருவர் இருந்து அவங்களுடைய தசாபுக்தியும் இப்போ போகுதுன்னா உறுதியாக தூக்கம் கெடும். இல்லைன்னா பெரிய அளவில் கெடாது, சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ், பட் நல்லா தூங்கிடுவீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அப்போ உறக்கம் ஒரு அருமருந்து, அது கெட்ட ஆரோக்கியம் கெடுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இதான் இங்கே விஷயம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சுப விரயங்களை ஏற்படுத்தும். சுப விரயங்களை ஏற்படுத்தும். யாருடைய ஜாதகப்படி மூன்றாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட சுப கிரகங்களின் தசாபுக்திகள் போகுமானால், அல்லது மூணு பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் சுப செலவு அமையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, தொழில் செய்கிறவங்களுக்கு சின்ன சின்னதான நட்டமோ அல்லது பொருளாதார நெருக்கடியோ அந்த மாதம் ஏற்பட்டு வரும். அதுலேயும் குறிப்பாக மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரத்தில். அப்போது தொழில் அமைப்புகளை ரொம்ப கான்சியஸாகவும் கவனமாகவும் இருந்து கொள்ளுங்கள். அப்படியே தசா புக்திக்கு வாருங்கள். யாருக்கு எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசை புக்தி நடக்கின்றதோ அவங்க உறுதியாக நிதானமாக இருக்கணும். ஏன்னா பொருளாதார ரீதியாக சின்னதாக ஒரு ஒரு சறுக்கல் ஏற்படுறதுக்கு தொழிலில் வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை வேணாலும் எடுத்துக்கிடுங்க. இந்த மாதம் அது கொஞ்சம் தடப்பட்டு தடப்பட்டு தான் நடக்கும். ஆனால் கூடுதல் முயற்சி எடுத்துருங்க, நடந்துரும், கவலைப்பட வேண்டாம். திருமணமும் குழந்தை பாக்கியமும் கோச்சாரம் தடை செய்யாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் அது இயல்பாக எப்பவும் போல கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா?
உயர்கல்வி நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வி ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளே உங்களுக்கு அமையும். பிடித்த படிப்பு பிடிக்கிற அமை படிக்கிற அமைப்பு அல்லது உயர்கல்வியில் இருந்த அந்த மந்தத்தன்மைகள் விலகிறதுன்னு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்போ உங்கள் ஜாதக அமைப்படியும் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்டு ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றதுன்னா படிப்பில் இன்னுமே கூட கூடுதல் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு அப்பாவின் தொழிலை எடுத்து செய்வது, அப்பாவின் தொழிலை அப்பா கூட போய் கவனிச்சுக்கிறதுன்னு அப்பாவோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது அப்பா வழியிலிருந்து சில ஆதரவுகளோ சொத்துக்களோ அப்பா வழி தொழிலிருந்து சில உதவிகளோ இந்த மாதம் உறுதியாக உண்டு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக தகப்பனாரின் ஆதரவு, தகப்பனார் தொழில் சார்ந்த ஆதரவு இந்த மாதம் கிடைத்தே தீரும் நண்பர்களே. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அந்த வழியில் அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு நான் பரிகாரம்னு சொல்ல ஆசைப்படுறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பிள்ளையார் பெருமானை நன்றாக வழிபாடு செய்கிறது நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். துளாராசினியர்கள் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.